அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகன் தேவை. மணமகள் பயோடேட்டா. அரசு ஜாதி வன்னியர். பெயர் இனியா. வயது இருபத்தி ஐந்து. படிப்பு பி. இ. நிறம் மாநிறம். உயரம் ஐந்து புள்ளி ஐந்து. எடை ஐம்பத்தி இரண்டு. ராசி சிம்மம். நட்சத்திரம் பூரம். லக்கணம் துலாம். தந்தை அரசு வேலை. தாய் குடும்பத் தலைவி. உடன் பிறந்தவர் அண்ணன் ஒருவர். சொந்த மாடி வீடு மற்றும் காலி நிலங்கள். இருப்பிடம் சேலம். எதிர்பார்ப்பு வன்னியர் மட்டும். அரசு வேலையுள்ள மணமகன் தேவை. சேலம், ஈரோடு, நாமக்கல் மாவட்ட பகுதியை சேர்ந்த மட்டும் தொடர்பு கொள்ளவும். குரு திருமண தகவல் மையம், சேலம்.